கைலாஷ் இதுலலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பனி பாறையிலேயே பழுதடைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து திரும்பி வந்து ஒரு ரீக்ரியேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி இன்னொன்னே எங்களுக்கு வந்து ஒரு உச்சி குளுந்த மாதிரி ஒரு சுயம் லிங்கம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடம் பழமையான ஒரு சிவத்தலத்தில் தான் நம்ம இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி பேரூராட்சியில் வந்து இந்த சிவன் தலம் இருக்குது. கோயில் பார்த்தீங்கன்னா பழமை அடைந்ததுக்கு வந்து ஒரு உதாரணமாகவே இது எல்லாமே பாருங்க பழுதடைஞ்சிருக்கு. பழுதடைஞ்சாவே வந்து பழமையானதாகவே இப்போ கருதப்படுகிறது. இந்த ராஜகோபுரம் பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரொம்ப வந்து சிதைவடைஞ்சிருக்கு. இந்த ராஜகோபுரம்னா எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நினச்சி பார்க்கும்போது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், செங்கக்கல் ஒரு சுண்ணாம்பு கலவையை வச்சு அழகாக நேக்காக வந்து அதை கட்டிக்கிறது தான் வந்து ஒரு நல்ல விஷயமாகவே நாங்கள் பார்க்குறோம். இந்த நேரத்தில் வந்து எல்லா இதுவுமே வந்து ரொம்ப பழுதடைஞ்சு சில கட்டடங்கள்லாம் வந்து உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ராஜகோபுரத்தோட வந்து கட்டட அமைப்போட வடிவம் பார்த்திங்கன்னா வந்து மூணு கேப் உள்ளேயே விட்டுருக்காங்க, நிறைய பொருட்கள்லாம் வச்சுக்கிற மாதிரி. விளக்கு வந்து அப்போ ஃபுல்லாகவே வந்து ஏற்றிருக்காங்க. இந்த விளக்கு மூலியமாகவே இந்த ஊரே ஃபுல்லாகவே ஜோதி வடிவில் வந்து காட்சி கொடுத்துருக்காரு சிவபெருமான். அதுதான் நம்ம இப்போ நம்ம இதை பார்க்குறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற கதவு தான் இந்த கோயிலோட வந்து நுழைவாயில். இந்த வழியாக தான் வந்து போகணும். ஆனால் அது வந்து ரொம்ப அடி மட்டத்தில் வந்து இருக்கிறத பாருங்கள். பல வருடங்களுக்கு முன்னாடினா வந்து இந்த இது சரியான சமநிலையில் தான் இருந்திருக்கு. கால வாக்கில் வந்து நம்மளுடைய மக்கள் வந்து இங்கே வந்து அந்த குளத்தை வந்து தூர்வாடுறேன், அப்படியே அந்த மண்ணை சேகரித்து இங்கிட்டு அப்படியே தள்ளி அப்படியே வரலாறுகளையுமே வந்து சேர்த்து வந்து புதைச்சிட்டாங்க. இதே மாதிரி வரலாற்று தகவல் நமக்கு தெரியாமையே போயிடுது.
நம்ம இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். வந்தோடனே நம்ம முத முதல்ல நம்ம பார்க்குற ஆள் பார்த்திங்கன்னா வந்து நந்தி பகவான் தான். நம்மளுக்கு என்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகளை எல்லாமே வந்து நந்தி பகவான்கிட்ட முதல்ல நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவர் போயிட்டு சிவபெருமான்ட்ட டைரெக்டாக ஒரு விண்ணப்பத்தை வந்து பரிசீலனை பண்ண சொல்லிடுவார். அவர் டைரெக்டாக நம்மளுக்கு வந்து அதுக்கான சொல்யூஷனை கொடுத்துருவார். அதனால் நம்ம எப்போதுமே நந்தி பகவானை முதல்ல வ வழிபட்டுட்டு அதுக்கடுத்து நம்மளுடைய சிவபெருமானை போயிட்டு அடுத்ததை நம்ம பார்ப்போம். இறைவா.
இந்த கோயிலோட லிங்க வடிவம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இந்த இது நீங்களே இப்போ பார்க்குறீங்க. இது இப்போ இந்த கதவு மூடி இருக்கனால வந்து சரியாக என்னால் காமிக்க முடியலை, இருந்தாலும் நீங்களே இப்போ பாருங்கள்.
இங்கே உள்ள சிவனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து அனந்தேஸ்வர முடையார். அதுவும் இல்லாமல் வந்து இங்கே உள்ள அம்பிகை வந்து மங்களாம்பிகைன்னு வந்து இங்கே சொல்கிறாங்க.
இங்கே உள்ள கோயில் பார்த்தீங்கன்னா, நான் இந்த கறம்பக்குடிக்கு பக்கத்தில் தான் வந்து நம்ம ஊர். இந்த கோயில் இருக்கிறதே நமக்கு தெரியாது. நம்மளோட நண்பர் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை நினச்சி தான் இங்கே வந்திருந்தோம். ஆனால் வந்து அவர் சொல்லியிருக்கும் போது சொன்னாங்க வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு, இந்த கோயிலில் வந்து திரும்பி வந்து ஒரு ரீக்ரியேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஃப்ரெண்டு வந்து சொன்னார். இங்கே வந்தோடனேயே எங்களுக்கு வந்து ஒரு உச்சி குளிர்ந்த மாதிரியே வந்து இங்கே ரீக்ரியேட் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சிவாலய கிணறுல வந்து நீராடினோம்னா நம்ம பாவனா போகணும்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இது வந்து இந்த கிணறு ரொம்ப கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த கோயிலோட சுற்றுப்புறத்தை நீங்களே பாருங்கள், ரொம்ப வந்து மோசமான நிலையில தான் இருக்குது. இது கொஞ்சம் விமோசனம் கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்ப்போம்.